அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இடத்துல நான் முக்கியமாக எங்களுடைய ஜக்கரியா ஹசரத்தை விசேஷமாக செய்யணும். தமிழால் பேசிட்டு கொஞ்சம் சிங்களத்தால் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். டாக்டர் அஸ்வர், அதே போல் எங்களுடைய சல்மான் ஹசரத் அவர்கள், ரூமி ஹாஜி அவர்களை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேணும். எல்லாவற்றை விட இர்ஷாத் அவர்கள், அதே போல் சிங்கத்தலையில். எனவே இந்த இடத்துல இவர்கள் ஒரு மணிக்கு வந்திறங்கினா ரா வயசா விளக்கு ரெண்டு நாள் தொடர்ந்து வேலை செஞ்சாங்க. விடிய விடிய நான் தலை சுற்று போனேன். இந்த பிள்ளைகள் எப்படி வேலை செய்கிறாங்க, ஜின்னா மனுஷனான்னு யோசிச்சேன். உண்மையில் ஜம்மியத்துலமா என்ன செய்கிறான்னு பல கேட்கறதுக்கு இது முன் உதாரணம். இவ்வளவு பெரிய உயிர்கள் அல்ஹம்துலில்லாஹ் காப்பாற்றுறதுக்கு அல்லாஹ் இவர்களை காரணமாக்கிக்கிறான். எனவே இங்கே எங்களுடைய வாய்ஸ் இருப்பதனால் சிங்களத்தில் ரெண்டு வார்த்தை பேசும்படி சொன்னார்கள். විශේෂයෙන්ම මේ අවස්ථාවට අපිට උදව් කරව මේ වැල්ලම්පිටිය පොලිස් ස්ථානපතිතුමා ඇතුළු සියලු නිලධාරි මහත්තුරුන්ට සමස්ත ලංකා ජමියතුලමා වෙනුවෙන්, මුස්ලිම් ජාතිය වෙනුවෙන්, රට වෙනුවෙන් ඔබතුමන්ලා කරපු මේ පරිත්‍යාගය සම්බන්ධව විශේෂයෙන්ම අපි ස්තුති කරන්න ඕනේ. ඒ වගේම ඔබතුමාටත් පොලිසියේ අනිත් නිලධාරි මහත්තුරුන්ටත් ලොකු අනාගතයක් වෙන්න ඕන කියලා ප්‍රාර්ථනා කරනවා. බොහොම ස්තුතියි.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், சங்கல ஜிமானே யா அல்லாஹ், முழு உலகத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறாய் ரஹ்மானே யா அல்லாஹ், நீ அனைத்துக்கும் சக்தி பெற்றவன் ரஹ்மானே யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களையும் குற்றம் குறைகளையும் மன்னித்து மறைத்தருள்வாயா யா அல்லாஹ். நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு இலை கூட விழமாட்டாது ரஹ்மானே. உன்னுடைய நாட்டம் இல்லாமல் எந்தொன்றும் நடக்க மாட்டாது ரஹ்மானே யா அல்லாஹ். நீ எதை நாடுகிறாயோ அது நடந்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கபூல் செய்யக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை நீ ஆக்கியல்வாயா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ். நீ நிகழ நீ நிகழ்த்தக்கூடிய அனைத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் ரஹ்மானே. வஸல்லில்லாஹும்ம வஸல்லிம் அலா நபியிகல் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சொல்லி ரெடி ஆகிட்டு வந்திருப்பான் தானே.